எனக்கு வானவில் வீட்டுக்காரர் கேஸ் கொடுக்குறாராம் அக்கா, அதான் பிரச்சனை. நியாயத்தை கேட்டேன்னு இதுக்கு ஒரு சம்மனா? ரெட்டு ரெட்டு நமக்கு என்ன ரெட்டு? இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் பழசா? சரி, புதுசா? ஆ, சம்மன் நமக்கு தான் பெருசாக பேர் பெத்த பேரெல்லாம் வச்சுருக்கா. ஆ, சம்மன் சூசை. சரியா? என்ன காசா பணமா கொடுக்குறாளா? வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளோதானே, பிரச்சனையே இல்லை. ஆ, வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளோதானே. என்ன இப்போ சம்மனா? அனுப்ப சொல்லுங்க, அனுப்ப சொல்லுங்க. மொத்தமாக சேர்த்து பேப்பர்காரன்ட்ட 1 கிலோ மொத்தமாக போட்டு இது பேரிச்சம்பழம் வாங்கிக்கலாம். ஓ, இப்போல்லாம் யாரும் பேரிச்சம்பழம் கொடுக்கறது இல்லையோ? சரி சரி, அது அது வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ என்ன பஞ்சாயத்து அதை மட்டும் சொல்லுங்கள். ஏதோ வந்து யார் அந்த பொண்ணு பேர் என்ன? வானவில்லா? ஐயா, அந்த பொண்ணு நம்ம கூட திருச்சி கூட வந்தாள், அந்த பொண்ணா பிரச்சனை? எம்பி மேம், ரெட் அண்ணா என்று செய்த விஷயம்.